ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அஞ்சு முயல் பத்து முயல் வளர்க்குறவங்க முயலுக்கு அடர் தீவனம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு கிலோ அரிசி தவிடு, ரெண்டு கிலோ கோதுமை தவிடு, ரெண்டு கிலோ மக்காச்சோளம் மாவு, ரெண்டு கிலோ கம்பு மாவு, ரெண்டு கிலோ உளுந்து தூசி, இந்த பத்து கிலோ கலவை எடுத்துடுங்க. இது கூடல ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்கு, கால் லிட்டரு ஆஸ்டோவேட்டு, கால் லிட்டரு குரோபிக்ஸு, இது இவ்வளோத்தையும் நல்லா அழகாக தண்ணி ஊற்றி புட்டுக்கு மாவு அரிசி மாதிரி நீங்கள் வரிசை வச்சிங்கன்னா முயலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே அடர் தீவனம் மூலமாக கிடச்சிரும். இந்த ஈஸி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபார்மில் வந்து குட்டி இறப்புங்கிறது கண்டிப்பாக இருக்காது. முயல் வந்து குட்டி போடும்போது குட்டிக்கு வந்து பெரிய சைஸாக குட்டிங்க போடும். குட்டிங்க ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும். அதே போல் ஏழு குட்டி எட்டு குட்டிலாம் அழகாக பால் கொடுத்து குட்டிங்களை காப்பாற்றி கொண்டு வந்துடும். ஒரு குட்டி கூட இறப்பு இருக்காது. இது தெரியாமல் நண்பர்கள் முயல் பண்ணையில் நிறைய லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குட்டி இறக்குது, தாய் முயல் பலவீனமாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த மாதிரி அடர் தீவனம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இது தெரியாமல் நண்பர்கள் இன்னும் நிறைய பேர் முயல் பண்ணையில் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் மேலும் தகவல் வேணால் நம்ம ஸ்டார் ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.